கஷ்டத்து மத்தியிலான் இருந்து வாழ்றேன். அந்தந்த எங்கனைக்குள்ள வேலை செய்யறது, கூலி வேலைக்கு போறோம்னா எங்களுக்கு வயலும் இல்லை, வெள்ளாமை செய்ய இயலாது. இப்படி கஷ்டத்துல இருக்கிறோம். எங்களுக்கு இந்த ரோட்டு வசதி எல்லாம் சரியான கரைச்சல் ஐயா. ரோட்டு முழுக்க இல்லாம ஆகாது. பாலம், பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறோண்டா இங்க இருந்து போகணும். ஒரு வருத்தம் என்றாலும் ஆஸ்பத்திரி இல்லை. நாங்க எங்க போறோண்டாலும் மல்லாவி தான் எங்களுக்கு மெயின் போவோம். எனக்கு டொய்லெட் கூட இல்லை வீட்டுல. இப்ப பிள்ளைகள் வந்தாலும் காட்டுக்கு தான் போகுதுகள். எங்களை இந்த வீடு தயவு செய்து இந்த வீட்டை எங்களுக்கு ஒரு செம்மப்படுத்தி தந்தீங்கன்னா உங்களுக்கு மெத்த பெத்த இது உதவியா இருக்கும் ஐயா. நானும் இவரும் தான் இந்த மனுஷனுக்கு மேலாத இயலாதால் இருந்து நான் என்ன செய்யறது ஐயா? எனக்கு ஒரு உதவி செஞ்சுதான் அங்க வைப்பேன். உண்மையா சொன்னா நம்ப மாட்டீர்கள். இந்த வெறும் சோத்தை காய்ச்சி வச்சுட்டு இப்பதான் கத்தரிக்காய் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்குது கறி வைக்க. பிள்ளைகள் ரெண்டும் வந்து இருக்குதுகள். எனக்கு ஒழுங்கான சாப்பாடு கொடுக்கவும் வழி இல்லாம இருக்கிறேன் நம்ம என்ன.
எங்கிற கிராமத்தில் நோய் வாய்ப்பட்டால் இந்த ரோட்டால் போய் வர இயலாது. ஆம்புலன்ஸு கூட வந்து போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சைட் பத்தையில் தான் வளர்ந்து பெரிய காடு மண்டி போயிருக்கு. நாங்களும் பிரதேச சபைக்கு அறிவிச்சோம். அவங்க பிரதேச சபைக்காரரு அதை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க. சிறுநீரக நோயாளர்கள் 2-3 பேர் இருக்கிறாங்க. அவங்க போய் வரதுக்கே கஷ்டமாக இருக்குது. மற்ற குடி தண்ணி பிரச்சனை இருக்குது. இதிலேருந்து இந்த கிராமத்தில் இருக்கிற சனம் கோயில் அடி கிணத்துல தான் தண்ணி அள்ளி குடிச்சு கொண்டிருக்கு.